ஏன் அந்த தியானத்தை பத்தி தெரியல? இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிறவன் பாக்கியவான். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாயில வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் அல்லும் பகலும் வேதத்தை தியானிக்கிறவன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களும் நடப்பட்ட கன்றை போல காணப்பட்டு தன் காலத்தில் இலையுதிராது இருக்கிற செடியை போல இருந்து கனி கொடுப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இது எது செஞ்சாலும் தோல்வி. காரணம் என்ன? இது துன்மார்க்கம் இல்லாமல் எனக்கு தூக்கம் வராது. அவனே விட்டாலும் இவன் போய் நொன்னே அண்ணே அவன்கிட்ட விடுற வச்சுக்குவாங்க. ஏன்னா அவர் எவ்வளோ கொலை பண்ணி இன்னைக்கு பெரிய பதவியில் இருக்கிறார், ஒரு பெரிய கட்சி வச்சிருக்கார். அவர் அப்படி வந்தாருன்னா போதும், என்ன இவனுக்கு நடக்காதெல்லாம் நடக்கும்ன்றது இவனோட விசுவாசம். அந்த துன்மார்க்கன் தெரிஞ்சு வைக்கிறதுல இவனுக்கு அந்த பிரபலியத்தை தெரிஞ்சு வைக்கிறதுல துன்மார்க்கில் பிரபலமானவன் அவன். அவனை தெரிஞ்சு வைக்கிறதுல இவனுக்கு அவ்வளோ அலாதி திருப்தி. அவன் வரலன்னா அந்த வைபவமே இல்லை. அவனை கூப்பிட்டா எனக்கு சமுதாயத்தை கீர்த்தி பெருக்கும். சுத்திகரிப்பு வேணும் என் கல்யாணத்துல, கல்யாணம் சுத்திகரிக்கப்படாது. அந்த துன்மார்க்கனை கொண்டு வராத. பன்றிகளுக்கு மத்தியில பரிசுத்தமான முத்துக்களை போடுகிறாய். வெளியில போர்டு ஒண்டி போட்டுக்கிறது, இந்த காரியம் கஷ்டம் வந்ததுன்னு. உள்ள வர்றதெல்லாம் குடிகாரன், உள்ள வர்றதெல்லாம் துன்மார்க்கன், உள்ள வர்றதெல்லாம் கொலைகாரன், உள்ள வர்றது சுத்திகரிக்கப்படாத ஜென்மங்க. சுத்திகரிப்பு என்றால் என்னென்றே தெரியாது. அவனுக்கு மட்டும் சொல்லலை, இதுக்கு கல்யாணம் எப்படி பண்றதுனே தெரியலையே. அவன் உறவா இருக்கட்டும் துறவா இருக்கட்டும், அதுதான் சொல்றது. நடை அன்னாட வாழ்க்கையிலே இந்த துன்மார்க்கனுக்கும் பாவிக்கும் பரியாசக்காரனுக்கும் என் பந்தியில இடமில்லை. தாவீது சொன்னான், பாவிகளுக்கு என் சபையில இடமில்லை. அந்த பிராக்டிஸ் பசங்க சின்ன வயசுல இருக்கிறப்ப எடுத்துட்டு வரணும். நம்மளுக்கு ஆதாயத்துக்காக நம்ம ஆட்டையை போட்டோம்னா கடைசியில ஆவியானவர் நமக்கு வேறு விதமாக கா பாடத்தை கற்பிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ கடைசி லாஸ்ட் மினிட் டாட் காம் மாதிரி நம்ம போயிட்டு கடைசி நேரத்தில் ஆண்டவரே ஆண்டவரே எல்லா வேத வசனத்தையும் வச்சு ஜெபிக்கிறதுல ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. எவன் ஜெபம் பண்ணாலும் விளங்கவும் விளங்காது. இவ்வளோ டைம் கொடுத்தாச்சு உனக்கு, இவ்வளோ நாள் என்ன பண்ணி கொண்டு இருந்த? பொருளாதாரத்துக்கு சொல்லலை, எவ்வளோ சத்தியத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருந்தா அந்த துன்மார்க்கனை சேர்ப்பீங்களா? இது நம்ம மட்டும் இல்லை, ஆபிரகாம், மோசே இவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இவர்களெல்லாம் பெரிய முல்லாதான் காணப்பட்டாங்க. எதுவும் ஒத்தாசைக்கு வராது. அதுதான் வேதம் சொல்லுது, ஒத்தாசை பர்வதங்களுக்கு நேரே உன் கண்களை ஏறெடுத்து பார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு என் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறேன். உனக்கன்று ஜனங்களை கர்த்தர் எழுப்ப வல்லவர். என் மாப்பிள்ளை எழுப்புறார், பொண்ணை எழுப்புறார், ஒரு குடும்பத்தை கொடுக்கிறார். நமக்கு நம்ம கல்யாணத்துக்கு வர்றதுக்கு ஆட்களை தரமாட்டார். பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் ஜனமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல சுத்திகரிக்கிற ஜனமாக இருக்கணும். வரவன் சுத்திகரிக்கிற பழக்கம் இருக்குதா? யோசிச்சு பாருங்க. நடைமுறையில அற்புதம் திருமணத்துல எதிர்பார்க்கிற ஜனங்க இன்று உங்க திருமணத்துல இருந்தாவது இதை ஆரம்பிங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த திருமணம் நீங்க நினைக்கிறது போல அது பெரிய கஷ்டமான காரியம் இல்லை. கர்த்தருக்கு பலமுள்ளவனுக்காயிலும் உதவி, பலவீனனுக்காயிலும் உதவி செய்து லேசான காரியம், லேசான காரியம் கர்த்தருக்கு.